இதெல்லாம் பொழப்புக்கு அர்த்தமா? இப்படி வாழ்ற வீட்டுல பகல்ல படுக்கைய போட்டுக்கிட்டு போத்தி தூங்கிக்கிட்டு கொரட்டை விட்டுக்கிட்டு இதெல்லாம் என்ன ஜென்மனே தெரியல. சை, நம்ம வீட்டுல இந்த லட்சணம்னா போற வீட்டுல அதே லட்சணமா தானே இருக்கும். புள்ள புள்ள புள்ளன்னு செல்லம் கொடுத்துட்டேன் ரொம்ப, அதுதான் இன்னைக்கு தலையில ஏறி ஆடுது.
மாத்திரை போடணும், மறந்தே போயிட்டேன். கொஞ்சம் காலு நல்லானா போதும், மாத்திரை போடுறத மறந்துடுவேன்.
வாழ்க்கை என்ன ஆச்சோ ஏதாச்சோன்னு நம்ம தான் பக்கு பக்குன்னு இருக்கோம். உன் புள்ளைக்கு எந்த கவலையும் இல்லாம கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கா.
என்னங்க வந்தது வராததுமா என்னத்தை பேசிக்கிட்டு இருக்கீங்க?
பாரு மணி எத்தனை, பகல்ல வீட்டுல படுக்கைய போட்டு கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கிற. இப்படி நம்ம வீட்டுல இருந்தானா போற வீட்டுல இதே லட்சணத்துல தானே இருந்திருப்பா. அப்புறம் கூட்டிட்டு வந்து விடாம என்ன பண்ணுவாங்க?
ஏங்க அவ நான் சொல்றதே காதுல வாங்கிக்காம இருக்கிறாங்க. கேட்டா நீங்களும் அமைச்சு வச்ச வாழ்க்கை தானே, அதனால நீங்க தான் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நம்மளையே திமிரா பேசுறா. அவ அந்த கதிர் கூட பழகும்போது அப்படியே விட்டு தொலைஞ்சிருந்தா ஒரே தொலையா முடிஞ்சிருக்குமா என்னமோ. நம்ம தான் இவ வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு சொல்லி அமைச்சு வச்சதுக்கு இன்னைக்கு நம்மகிட்டே திருப்பிக்கிட்டு பேசுறா. அப்புறம் நான் என்னத்தை பேசணும்னு சொல்றீங்க?
யாரு உன் புள்ள அந்த வாழ்க்கையா இருந்தாலும் சரி இந்த வாழ்க்கையா இருந்தாலும் சரி இப்படித்தான் இருப்பா, நம்மள பாடா படுத்திக்கிட்டு.
ஏங்க இப்படி சொல்றீங்க? நீங்களே இப்படி சொன்னா எப்படி?
அப்புறம் என்ன, கொஞ்சமாவது ஏதாவது இருக்கா உன் புள்ள மண்டையில? வாழ்க்கை போச்சேன்னு சொல்லி எல்லாரும் பெத்தவங்க வீட்டுக்கு வந்து உட்காந்து அழுவாங்க எத்தனையோ பிள்ளைங்க. உன் பிள்ளைக்கு எந்த கவலையும் இல்ல.
சரி, அண்ணன் வீட்டுக்கு போகணும்னு சொன்னீங்க, போயிட்டு வந்துருவோமா?
புள்ளைய கட்டி கொடுத்து ஏதோ நல்ல விஷயம் நடந்துச்சுன்னா போயிட்டு வரலாம். இப்படி வீட்டுக்கு வந்துருச்சு எப்ப கூப்பிடுவீங்கன்னு சொல்லி போய் நிக்கிற அளவுக்கு ஆயிப்போச்சு. கிளம்பு, புள்ளைய பெத்தா கண்ணீர் வடிச்சு தானே ஆகணும். கிளம்பு போவோம்.
ம் சரிங்க. என்னைக்கும் இல்லாமல் இன்னைக்கு இந்த மனுஷன் இம்புட்டு கோவப்படுறாருன்னா அப்புறம் அந்த மனுஷன் எவ்வளோ வேதனைப்பட்டிருப்பது. அதெல்லாம் இந்த ரெண்டு பிள்ளைங்களும் புரிஞ்சுக்க மாட்டேங்குதுங்க. சி, பத்திக்கிட்டு வருது எனக்கு. ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுத்தா எப்படி வாழலாம்? வாழ்றதுக்கு வலிக்குதுன்றாளே.
மாறன், இது நீ ரொம்ப வருஷமா செஞ்சிட்டு இருக்கியா? ஆமாண்ணா, நான் சின்ன வயசுல இருந்தே இங்க வேலைக்கு வருவேன். அப்பயும் அண்ணா இருந்துட்டு சொல்லுவாங்க, முதல்ல படிடா, படிப்பு தான் முக்கியம், குடும்பத்துக்காக கஷ்டப்படுறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கணும், ஆனா படிப்பு தான் வாழ்க்கை முழுக்க நம்ம கூட வரும்னாங்க. அப்புறம் இவர் தான் என்னை கொஞ்ச நாள் படிக்க வச்சுட்டு இருந்தாங்க. அப்புறம் இப்ப காலேஜ்ல சேரணுன்னோனையும் அண்ணனை கஷ்டப்படுத்த வேணான்னு இப்ப நானே எனக்கான தேவையெல்லாம் பாத்துக்கிறேன். பரவாயில்ல மாறன், நீ எல்லாம் உனக்கு எல்லாமே தெரியுது, ஆனா எனக்கு ஒண்ணுமே தெரியல. ஏன்னா என் வீட்டுல கஷ்டமே இல்லாம வளர்த்துட்டாங்க, அதனாலயே என்னமோ தெரியல ஊதறியா ஆகி போயிட்டேன். அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லைண்ணா, இந்த வேலையில ஈஸியா கத்துக்கலாம். நானே ஃபர்ஸ்ட் வரும்போது எனக்கு ஒண்ணுமே தெரியாது. அப்புறம் எனக்கு இப்படி பிடிக்கணும், இந்த ஸ்பேனருக்கு இதை டைட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. அப்ப நான் கத்துக்கிட்டேன். ம் சரிப்பா.
அண்ணா இங்கேயே நிறுத்திருங்க. இந்தாங்கண்ணா காசு. மாறன்.
ஹே ஆனந்தி, வந்துட்டியா?
ம் வந்தாச்சு. வேலை முடிஞ்சுதா?
ஏய், ஏன் இவ்ளோ நேரம்? எப்பயும் நேரமா வந்துருவேன்.
இல்லடா, இன்னைக்கு ஆட்டோவே கிடைக்கல, அதான்.
ஓ சரி.
சரி, கை கழுவிட்டு வா, சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், சாப்பிடுவேன்.
ம் சரி. ஆ அண்ணா, நீங்க சாப்பாடு கொண்டு வரல தானே? நீங்களும் வாங்க, நம்ம கூடயே சாப்பிட்டுக்கலாம். இல்லப்பா, நீங்க போய் சாப்பிடுங்க. சாப்பாடு உங்களுக்கு தான் கரெக்டா இருக்கும், எனக்கு அது பத்தாது.
அட ஷேர் பண்ணிக்கலாம் வாங்க. சரி, நீங்க ட்ரெஸ் மாத்திட்டு வாங்க, நான் வெயிட் பண்றேன்.
மாறன், அந்த பொண்ணு <laughs> என்னோட தோழி, இப்போ என் காதலி, வருங்கால என்னோட மனைவி. என்ன சொல்ற? எங்க வீட்ல எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. பட் நான் தான் இப்போதைக்கு கல்யாணம் வேண்டாம், எனக்கு நிறைய கமிட்மெண்ட் இருக்குன்னு சொல்லிட்டேன். அதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் தான் கல்யாணம்னு சொன்னேன். அதனாலதான் எனக்காக அவ வெயிட் பண்ணிட்டு இருக்கா. ஆனாலும் நான் பசியில இருந்துடக்கூடாதுன்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் எனக்காக சாப்பாடு எடுத்துட்டு வந்துருவா. ஏன் கல்யாணம் பண்ணிட்டு நீ படிக்கலாமே? என்னைய நம்பி வர பொண்ணை நான் நல்லா பாத்துக்கணும் அப்படின்னா என் கையில ஒரு தொழில் இருக்கணும். இப்படி இந்த வேலை செய்யறதால நான் வருமானம்ன்றது எவ்வளோ கிடைக்கும்ன்றது தெரியாதுல்ல. வருங்காலத்துல ஏகப்பட்ட தேவைகள் இருக்கும். அவளோட தேவைகளை என்னால முடிஞ்ச அளவுக்கு பூர்த்தி பண்ணணும்னா அதுக்கு என்னால முடிஞ்சதை இப்போதைக்கு நான் சேர்க்கணும்ல, அதுக்காக தான். சரி இருங்க, நான் போய் ட்ரெஸ் மாத்திட்டு வந்துடுறேன். ச்சே, நம்மளை விட சின்ன பையன், இவனுக்கு இருக்க அறிவு கூட நமக்கு இல்லாம போச்சே. நம்மளை நம்பி வர பொண்ணை கஷ்டப்படுத்தாம பாத்துக்கணும்னா நம்ம கையில வேலை இருக்கணும். ஆனா நான் வேலை வெட்டிக்கு போகாம, ஐயோ எனக்கே இப்போ கேவலமா இருக்கு. இந்த வேலையை எப்படியாவது கத்துக்கணும். ஏதாவது ஒன்று பண்ணி காவியாவை நான் மறுபடியும் கூட்டிட்டு வந்து அவளோட எல்லா தேவையும் பூர்த்தி பண்ணணும். அவளை சந்தோஷமா வச்சுக்கணும்.
என் அன்னிக்காரி சும்மாவே ஆட்டங்கட்டுவா. நம்ம போய் நின்னோன்னு வச்சுக்கோங்க, வேணும்னே எதையாவது ஒன்று பேசுவா. எனக்கு அப்பதான் பத்திக்கிட்டு வரும்.
ஆமா, ரொம்ப அழகா லட்சணமா புள்ளைய வளர்த்து வச்சிருக்க, உனக்கு கோவம் வர்றதுக்கு. என் வாயை கிண்டாத சொல்லிட்டேன். ரெண்டையும் ரெண்டு ரகமா வளர்த்து வச்சிருக்கிற, ஒன்னும் உருப்படிக்கு இல்ல.
ஆமா, பிள்ளைங்க நல்லா வளர்ந்து நாலு இடத்துல நல்ல பேர் வாங்கினுச்சுங்கன்னா ஏன் புள்ளன்னு மாறு தட்டிக்குவீங்க. அதுவே பிள்ளைங்க தப்பு பண்ணிட்டா பெத்தவ மேல பழிய போடுவீங்க. இதுதானே உலக வழக்கம். நீங்க மட்டும் என்ன அதுல விதி வழக்கா?
இந்த விளக்குன்னா விளக்க மாறல, நீ விளக்கமா பேசுவ, ஆனா வளர்க்கறதுல கோட்டை விட்டுட்ட.
ஏன் நான் மட்டும்தான் வளர்த்தனா, நீங்க வளர்க்கலையா? சொல்லுங்க.
ஆம்பளைங்க வெளியில போய் சம்பாரிச்சுட்டு வீட்டுக்கு வந்தா ஓய்வு எடுக்கணும், சத்த நேரம் அப்படி இருக்கணும் தான் நினைப்பாங்க. உன்கிட்ட தானே சம்பாரிச்ச காசெல்லாம் கொடுத்து நீ தானே என்னென்னமோ பிள்ளைங்க கூட இருந்த, நீ தான் நல்லது கெட்டது பார்க்கணும். நீ கொரட்டை விட்டு தூங்கிக்கிட்டு அவங்கள பத்தி புரணி பேசணும் இவங்கள பத்தி புரணி பேசணும்னா உன் குணம் மொத்தமும் ஊறி போய் இருக்குது இவளுக்கு.
சும்மா என் வாயை கிண்டாதீங்க, கம்முன்னு வண்டியை ஓட்டுங்க.
ஆமா, வண்டிய ஓட்டுறேன். முதல்ல உனக்கு பேய் ஓட்டி இருந்தானா இன்னைக்கு உன் மகன் அடங்கி உடங்கி இருந்திருப்பா. உனக்கு பேய் ஓட்டாம விட்டுட்டேல்ல, அதான் அப்படி. இந்த ஜோசியக்காரன் என்னத்தை பார்த்து தொலைஞ்சான்னு தெரியல. எல்லாம் நல்லா இருக்கு, எல்லாம் நல்லா இருக்கு, எல்லா பொருத்தமும் இருக்குன்னா பார்த்தா சண்டை சண்டை சண்டை. முதல்ல இந்த ஜாதகத்தை எடுத்துட்டு போய் பார்க்கணும். ஏதோ தோசை கீசை இருந்து தொலைஞ்சா அதை போய் முதல்ல தலை முழுகி பரிகாரத்தை பண்ணி விட்டு வரணும்.
பரிகாரம் பண்ணா மட்டும் என்ன நல்லாவா இருக்க போது? என் அண்ணி மாதிரி ஒரு மாமியார் காரிக்கிட்ட கொடுமை அனுபவிச்சா என் புள்ள எத்தனை நாளா இருந்தாலும் வீட்டை விட்டு போவா முடியும்?
முதல்ல தோசை நிவர்த்திக்கு பரிகாரம் பண்றனோ இல்லையோ, உன்னை நிவர்த்தி பண்றதுக்கு நான் பரிகாரம் பண்ணி ஆகணும் போல இருக்குது. உக்காந்துட்டு இருக்காத, இடம் வந்துருச்சு, இறங்கு. இங்க பாரு, உள்ள வந்து அதை இதன்னு எதையும் நீ பேசக்கூடாது. வாயை மூடிக்கிட்டு கப்பு சுப்புன்னு இருக்க. எல்லாம் நான் பேசிக்கிறேன். அதை விட்டுப்புட்டு உங்க அண்ணிக்கிட்ட சண்டைக்கு போறது வைக்கிறது அப்படி இப்படின்னு ஏதாவது பண்ணுன்னு வச்சுக்க, தொலைச்சிருவேன்.
என்னை பார்த்தா உங்களுக்கு சண்டைக்காரி மாதிரியே இருக்குல்ல?
உன்னை பார்த்தா மனுஷிய கூட தான் தெரியல, இருந்தும் உன் கூட காலத்துக்கு குப்பை கொட்டலையா? வா.
ரொம்ப தான் தாள அசிங்கப்படுத்துறது.
என்ன கதவெல்லாம் திறந்திருக்கு, யாரும் வீட்டுல இருக்க மாதிரி தெரியல.
பின்னாடி ஏதோ இருப்பாங்க, இருங்க கூப்பிடுறேன். அண்ணே அண்ணே அண்ணே.
எம்மாடி, வாமா தங்கச்சி, வாங்க மாப்பிள்ள. என்ன வந்தவங்கள வான கூப்பிடாம அப்படியே நின்னுகிட்டு இருக்க? கூப்பிடு.
வாங்க வாங்க, உக்காருங்க. சின்னவளே, தண்ணி மோந்துட்டு வா.
உட்காருமா, உட்காருங்க மாப்பிள்ள. என்ன மச்சான், மாப்பிள்ள இல்லைங்களா? வேலைக்கு போயிருக்கா மாப்பிள்ள.
வாங்கத்தே, வாங்க மாமா, நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கோமா. உனக்கு இப்ப காது பரவாயில்லையா?
ஆ, இப்ப பரவாயில்ல.
அதானே, என் பிள்ளைய எப்படியாவது இந்த வீட்டை விட்டு துரத்தணும்னு ஆத்தாள் மகளும் கங்கணம் கட்டிக்கிட்டு தெரிஞ்சாலுங்க. அதே மாதிரியே நடந்து போச்சு. இப்போ சந்தோஷமா இருக்கிறா. மூஞ்சா பாரு.
அத்தை, இந்தாங்க தண்ணி.
எனக்கு வேண்டாம்.
மாமா, இந்தாங்க தண்ணி.
அம் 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 அம். இந்தாம்மா, இந்த பழத்தை எடுத்துட்டு போய் உள்ளவை.
ம், சரிங்க மாமா.
எம்மாடி, மாமா கத்தைக்கும் டீ போட்டு எடுத்துட்டு வா, போ. ஐயோ மச்சான், அதெல்லாம் ஒண்ணும் வேணாம் மச்சான். இருங்க மாப்பிள்ள, குடிப்பீங்க. இல்ல இல்ல, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். சரி, ஏன் நின்னுட்டு இருக்கீங்க, உட்காருங்க. மாப்பிள்ள, என்ன மன்னிச்சிருங்க, இப்படியெல்லாம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கல. புரியுது மச்சான், நான் யாரையும் வந்து குத்தம் சொல்லணும்னு விரும்பல. என் புள்ள மேல தப்பு இருந்தா எங்களை மன்னிச்சிருங்க, புள்ளைய தண்டிச்சிடாதீங்க. அக்கம் பக்கத்துல உள்ளவங்க எல்லாம் கொஞ்சம் இதா பேசுவாங்க, கொஞ்சம் பார்த்து அனுசரிச்சு புள்ளைய ஏத்துக்க சொல்லி மாப்பிள்ளை கிட்ட சொல்லுங்க.
நான் இருக்கும்போதே என் புள்ளைய அந்த காட்டுல அத்தனை பேர் முன்னாடி அடிக்கிறா. அடிச்சு அவ காதுல ஏதாவது ஒன்று ஆகி போயிருந்தா என்ன பண்றது? என்ன புள்ள லட்சணமா வளர்த்து வச்சிருக்கீங்க? வீட்டுல ஒரு வேலை செய்யறது கிடையாது. வேலை செய்யறதா இருந்தாலும் அழுது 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 அழுது. இந்த வீட்டுல அதுக்கு முன்னாடி எல்லாம் சந்தோஷம் நிறைஞ்சு வளைஞ்சுது. உங்க புள்ள என்னைக்கு இந்த வீட்டுல காலடி எடுத்து வச்சாலும் அன்னையில இருந்து புடிச்சது கிறகம். அந்த வீட்டுக்கு ஒரு நாள் நிம்மதி இல்ல, ஒரு சிரிப்பு சத்தம் இல்ல, மூஞ்சி முகரையும் நீட்டிக்கிட்டு தான் இருக்கிறா உங்க புள்ள.
இங்காரு, வாயை வச்சுட்டு கம்முனிரு. என்ன பேசிட்டு இருக்க? கம்முனிரு.
என்ன அதட்டுங்க எப்பா, நானும் தான் புள்ள வளர்த்துருக்கேன், இந்த மாதிரி இல்லப்பா. எந்நேரம் பார்த்தாலும் தூக்கம். இப்படி விடிய விடிய வீட்டுல தூங்கிட்டு இருந்தா தர்த்தரம் பிடிச்ச ஆட்டாது. என்ன புள்ள லட்சணமா வளர்த்து வச்சிருக்க நீ?
இல்ல, ஏதோ அசதியில தூங்கி இருப்பா. இனிமே அப்படி தூங்காம பாத்துக்கிறேன்.
ஆமா, உங்க பிள்ளைக்கெல்லாம் வாயால சொன்னா புரியாது. ஏதோ அவளுக்கு அட்வைஸ் பண்ணலான்னு பார்த்தா நம்மளையும் எதிர்த்துக்கிட்டு பேசுறா. இப்படியாப்பட்டவளை வீட்டுல கூட்டிட்டு வந்து வச்சுக்கிட்டு எங்க நிம்மதியை கெடுத்துக்க சொல்றீங்களே. தயவு செஞ்சு உங்க பிள்ளைய இந்த பக்கம் அனுப்பிடாதீங்க.
ஐயோ அக்கா, அப்படிலாம் பேசாதீங்க அக்கா. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைச்சுதான் கட்டி வச்சது. உங்களுக்கே தெரியும் எவ்வளவு பிரச்சனைக்கு நடுவுல கட்டி வச்சிருக்கோன்னு. நீங்களே இப்படி பேசுனா எப்படி? எங்களுக்குன்னு யாரு இருக்கா? நீங்க, உங்களுக்குன்னு நாங்க. இப்படி பேசுனா எப்படி? மாப்பிள்ள, நீங்க அதை இதெல்லாம் பேசிட்டு இருக்காதீங்க மாப்பிள்ள. நான் எப்படியாவது நான் என் மருமவளை நானே கூட்டிட்டு வரேன். நீங்க எதை பத்தி யோசிக்காதீங்க. மருமவளை கிளம்பி இருக்க சொல்லுங்க, நான் கூட்டிட்டு வரேன். இங்க வந்து வெற்றி என்ன சொன்னாலும் நான் பாத்துக்கிறேன். இல்ல மச்சான், ஜாதகத்துல ஏதாவது தோஷம் கீது எது இருக்குமா என்னமோ தெரியல. எடுத்துட்டு போயிட்டு ஒரு ஜோசியர்கிட்ட காட்டி ஏதாவது தோஷம் கீசம் இருந்தா கூட பரிகாரம் பண்ணிக்கலாமே. ஏன்னா இப்படி அடிக்கடி ரெண்டு பேத்துக்கு சண்டை வருது. அப்படியே இருந்தா காலம் முழுக்க ஓட்ட முடியாது. என்ன சொல்றீங்க?
ஏன் கல்யாணத்தப்ப எல்லாம் ஜாதகம் பார்க்கத்தானே செஞ்சோம். ஒரு பொண்ணு ஒரு வீட்டுக்கு வரேன்னா வாயங்கையை அடக்கிக்கிட்டு தான் இருக்கணும். ஏதோ வாயங்கையை நீட்டினா இப்படித்தான் வாழை ஒட்ட நறுக்கி மூளையில உட்கார வச்சிருவாங்கன்னு மனசுல நினப்பு இருக்கணும். ஆத்தா மாதிரி தானே புள்ளையும் இருப்பா.
இங்க இருங்க நீ, நான் கம்முன்னு தான் இருக்கேன். என்னை வாயை கிண்டாதீங்க. நீங்களும் ஒரு பிள்ளைய பெற்று வச்சிருக்கீங்க. நாளைக்கு உங்க பிள்ளைக்கு இந்த நிலைமை வரலாம். அதனால வீட்டுக்கு வந்த பிள்ளைய ஒழுங்கா பாத்துக்கணும்னு நினைங்க. ரொம்ப இது பேசாதீங்க.
ஆத்தாடி ஆத்தா, இது இப்பதான் உங்களுக்கு தெரியுதா? இதுக்கு முன்னாடி இவங்க வீட்டுல ஒரு புள்ளைய கூட்டிட்டு வந்திருந்தானே உன் பையன், அந்த புள்ளைய என்னென்ன பேசி வீட்டை விட்டு துரத்துன, அப்ப தெரியலையா அது உன் புள்ளைக்கு வரும்னு?
ஐயோ அக்கா, அதெல்லாம் முடிஞ்சது முடிஞ்சதாவே இருக்கட்டும். பழச கலர வேணாம். இப்ப நம்ம பிள்ளைங்க வாழ்க்கைய பத்தி யோசிப்போம். இப்படி நீங்க ஒண்ணு பேச, இவன் ஒண்ணு பேச, நம்ம பேசி நம்ம பிரிஞ்சிருவோம். ஆனா பிள்ளைங்க வாழ்க்கை அப்படி இல்லைல்ல. அதுக்காக நம்ம பொறுத்து தான் போகணும்.
நீங்களே பாக்குறீங்கல்ல உங்க பொண்டாட்டி என்ன பேச்சு பேசுறான்னு. கொஞ்சமாவது மட்டு மரியாதையோட பேசுறாளா? இவ புத்தி அப்படியே அங்க இருக்குது.
இங்க இருங்க, சும்மா என் வாயை கிண்டாதீங்க.
நீ வந்து ஒழுங்கா பேசுவன்னு உன்னைய வண்டியில ஏத்தி கூட்டிட்டு வந்தா நீயே பிள்ளைங்களை பிரிச்சிருவ போல இருக்கே. உன் வாயை கொஞ்ச நேரம் வச்சுக்கிட்டு கம்முன்னு இரு.
வாங்க சாப்பிடலாம்.
என்ன குழம்பு வச்சிருக்க?
ஏய், என்ன குழம்புன்னு கண்டுபிடி பாப்போம்.
எனக்கு தெரியாதா? எனக்கு பிடிச்ச நெத்திலி போட்ட கருவாட்டு குழம்பு தானே.
உனக்கு பிடிக்குமேனு மாங்காய் ஒரு துண்டும் போட்டிருக்கேன். செம்ம டேஸ்டா இருக்கு, சாப்பிடு.
முதல்ல நீ தான் சாப்பிடணும். இந்தா.
ஏய், நீ தான் வேலை செஞ்சு கஷ்டப்படுற, நீ சாப்பிடு.
எனக்கோசரம் அங்க இருந்து சமைச்சு எடுத்துட்டு வர டெய்லியும். நீ முதல்ல சாப்பிடு. இந்தா.
இதுதானே காவியா என்கிட்ட எதிர்பார்த்தா. அந்த மலையில கூட என் வயிறு காயக்கூடாதுன்னு சொல்லி அந்த மலையில நனைஞ்சுக்கிட்டு சமைச்சா. அதனால தானே அவளுக்கு உடம்பு சரியில்லாம போச்சு. அப்படி இருந்தும் அதை புரிஞ்சுக்காம அவளை எவ்வளவோ கஷ்டப்படுத்தினேன். ஆனா இதுங்க கிட்ட இருந்து நான் நிறைய விஷயம் கத்துக்கிறேன். அவ என்கிட்ட இருந்து நினைச்சதும் கேட்டது எதுவுமே நடக்கல. அவ எந்த அளவுக்கு விரக்தியா இருப்பாள.
அண்ணா, எதை பார்த்துட்டு இருக்கீங்க? சாப்பிடுங்க.
அந்த சாப்பிட்றேன்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்ம வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோம் ட்ரிஷ்மிகா. இவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது சிந்துஜா விஜயகுமார் ஃப்ரம் ஸ்ரீலங்கா, கொழும்பு. இவர்கள் அனைவரும் நீடூடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை.